World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
சஸ்திக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையம் மாணவர்கள் மற்றும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய பயிற்சி மையத்தின் சார்பாக ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பர்டிகுலர் சப்ஜெக்ட் எடுத்து வகுப்புகள் வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு வீக்கெண்டுமே முதல் ஞாயிற்றுக்கிழமை, மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, நாலாவது ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வகுப்பும் ஒவ்வொரு விதமான கட்டணத்தில் வந்து நம்ம நடத்திகிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்முடைய பயிற்சி மையத்தின் சார்பாக ஒரு ஃபுல் டே வந்து ஒரு ஆன்லைன் கிளாஸஸ் மாதிரி ஜூம் கிளாஸஸும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ 15 டேஸ் கிளாஸஸும் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் இந்த மே மாதம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் டே கிளாஸ் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறேன். காலையில் 10 o'clockலேருந்து இரவு 6 o'clock வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஃபுல் டே கிளாஸஸ் வந்து கொடுக்க போகிறேன். அந்த கிளாஸில் நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா 108 சீக்ரெட்ஸ், 108 ரகசியங்கள் அப்படிங்கிற தலைப்பில் உங்களுக்கு வகுப்பு கொடுக்க போகிறேன். ஸோ இந்த 108 ரகசியங்கள் தலைப்பில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் நம்ம படிக்க போகிறோம் அப்படின்னா, 108 திவ்ய தேசம். நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, 108 திவ்ய தேசங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த 108 திவ்ய தேசங்கள் வந்து எதுக்காக உருவாச்சு அப்படிங்கிற விஷயங்களை பற்றி நம்ம படிக்க போகிறோம். இந்த 108 திவ்ய தேசங்களை ஜோதிடத்தோடு கம்பைன் பண்ணி இதை எப்படி பரிகார ஸ்தலமாக நம்ம எடுக்க போகிறோம், நம்முடைய பிரச்சனைகளை இந்த திவ்ய தேசங்களை பயன்படுத்தி எப்படி சால்வ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அந்த வகுப்பில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதே மாதிரி 108 சிவன் கோயில்கள். எல்லாருக்குமே வந்து 108 திவ்ய தேசங்கள் இருக்குன்னு தெரியும். அதை வந்து நம்ம வைணவ ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி சிவனுக்கும் 108 சிவன் கோயில் இருக்குது. அதை சைவ மதத்துக்கான ஸ்தலங்களாக நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த அமைப்பு எப்படி உருவாச்சு, அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதை என்ன, அதை ஜோதிடத்தோடு கம்பைன் பண்ணி நம்ம எப்படி பரிகாரம் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் ஜோதிர்லிங்கம் எல்லாருக்குமே தெரியும். டோட்டலாக 12 ஜோதிர்லிங்கம் இருக்குது. ஸோ இந்த 12 ஜோதிர்லிங்கமும் சிவன் கோயில் சார்ந்த விஷயம்தான். இது உருவான கதை என்ன, இதுக்கு பின்னாடி ஜோதிட சூட்சமங்கள் என்ன இருக்குது, ஜோதிடத்தை அடிப்படையாக வைத்து இதோட கம்பைன் பண்ணி நம்ம இந்த 12 கோயிலையும் எப்படி பரிகாரமாக எடுக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் 108 தாந்திரிக சின்னங்கள். ஸோ இந்த வகுப்பை பொறுத்த வரைக்கும் இந்த 4 கான்செப்டையுமே இந்த வகுப்பில் நம்ம படிக்க போகிறோம். 108 திவ்ய தேசங்கள், அதை எப்படி ஜோதிடத்தோடு இணைத்து பரிகாரம் எடுப்பது, 108 சிவன் கோயில்கள், அதை ஜோதிடத்தோடு இணைத்து எப்படி பரிகாரம் எடுப்பது, 12 ஜோதிர்லிங்கத்தை அடிப்படையாக வைத்து பரிகாரம் எப்படி எடுப்பது, 108 தாந்திரிக சின்னங்கள். நம்மளோட வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு, நிரந்தரமான வெற்றி அடைவதற்கு 108 தாந்திரிக சின்னங்களையும் இந்த வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது வந்து ஒரு நாள் வகுப்பாக காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 6 o'clock வரைக்கும் நடக்கும். 6 o'clock வரைக்கும் சொல்கிறேன், அது 7, 8 வரைக்கும் கூட அந்த வகுப்பு போகலாம். ஸோ இந்த ஃபுல் சப்ஜெக்ட்டும் ஒரு நாள் வகுப்பில் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ அது எப்படி நம்ம இந்த சப்ஜெக்டை நம்ம படிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து கர்மா தியரியில் நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். கர்மா தியரியை பொறுத்த வரைக்கும் நம்ம கர்மா அப்படிங்கிறதே வந்து பாவ புண்ணியத்துடைய கூட்டணி. கர்மானாலே புண்ணியம் ப்ளஸ் பாவத்தோட கூட்டணி தான். அப்போ நம்ம புண்ணியம் நிறையா செய்திருக்கும்போது அந்த புண்ணியத்துக்கான நல்ல பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். நல்ல பலன்கள் நம்ம என்ன பண்ணுவோம், அனுபவிப்போம். இதே பாவம் பண்ணியிருக்கோம்னா அதுக்கான தண்டனையை நம்ம அனுபவிப்போம். அதுதான் கெட்ட பலன்களை நம்ம அனுபவிப்போம். இதுதான் நம்மளுடைய சுழற்சி. கர்மா இப்படி தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த அமைப்பை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஜோதிடத்தில் வந்து கிரக வலிமை, பாவ வலிமை இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அஸ்ட்ராலஜி பார்த்து நம்ம என்ன கர்மா பண்ணியிருக்கோம், நம்ம எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கோம், எவ்வளோ பாவம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பரிகாரங்கள்லாம் நம்ம பண்ணுறோம். ஸோ அப்போ அந்த பரிகாரங்கள் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, நம்மளுடைய விதி மாறாமல் விதியின் வெளிப்பாடு மாறும். விதி மாறாமல் விதியின் வெளிப்பாடு மாறும். ஸோ அப்போ அந்த விதியின் வெளிப்பாடை மாற்றுறதுக்காக நம்ம நிறையா பரிகாரங்கள் வந்து கொடுக்குறோம். கோயில் பரிகாரம் கொடுக்குறோம், வாழ்வியல் பரிகாரம் கொடுக்குறோம், கர்ம பரிகாரம் கொடுக்குறோம், ரிவர்ஸ் பரிகாரம், இந்த மாதிரி நிறையா பரிகாரங்கள், தாந்திரிக பரிகாரங்கள், இந்த மாதிரி நிறையா படிச்சிருக்கோம். பட் இந்த கிளாஸில் நம்ம வித்தியாசமாக என்ன படிக்க போகிறோம்னா, இந்த விதியின் வெளிப்பாட்டை நம்ம 108 திவ்ய தேசங்கள் மூலமாகவும் 108 சிவன் கோயில்கள் மூலமாகவும் நம்ம பயன்படுத்தி மாற்ற போகிறோம். இது எப்படி சார் இதை நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் நல்லா தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கணும். இந்த வைணவ கோயில்கள் எல்லாமே, இந்த 108 வைணவ கோயில்களுடைய பயன்பாடு என்ன, இந்த 108 திவ்ய தேசத்துடைய பயன்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் செய்த புண்ணியத்துக்கான பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கிறதுக்கு இந்த கோயிலை நம்ம பயன்படுத்த வேண்டும். ஒரு மனிதனுடைய புண்ணிய பலன் முழுமையாக கிடைக்கணும். அதுக்கு வந்து 108 திவ்ய தேசத்தை நம்ம பயன்படுத்தணும். அப்போ புண்ணிய பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும்னா, நீங்கள் நல்ல புண்ணியம் பண்ணியிருக்கும் போது உங்களுக்கு நல்ல படிப்பு அமையும், நல்ல திருமணமாகும், நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நல்ல வீட்டில் வசிப்பீங்க, நல்ல கார் வாங்குவீங்க, நல்ல ட்ரெஸ் பண்ணுவீங்க. இப்படி லௌகிக வாழ்க்கை முழுவதும் நீங்கள் சந்தோஷமாக எல்லா விதமான விஷயங்களையும் அனுபவிக்கிறதுக்கு இந்த 108 திவ்ய தேசங்களும் உங்களுக்கு பயன்படுது. இதான் இதில் இருக்கிற சூட்சமும். அப்போ நீங்கள் செஞ்ச புண்ணியத்தோட பலன் முழுமையாக கிடைக்கணுன்னா, நிறைய பேருக்கு அந்த புண்ணிய பலன் கிடைக்காம கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருந்துகிட்டு இருக்கும். அது முழுமையாக கிடைக்கிறதுக்கு 108 திவ்ய தேச கோயிலில் நீங்கள் எந்த கோயிலுக்கு போகணுங்கிறத கண்டுபிடிச்சி அந்த கோயிலுக்கு போனால் அதனுடைய முழுமையான பலனை வந்து நீங்கள் அனுபவிக்க முடியும். ஸோ அதை எப்படி சார் ஜோதிடத்தோட கம்பைன் பண்ணுறதுனா, 108 திவ்ய தேச கோயில்களை 108 நட்சத்திர பாதத்தோடு நம்ம கம்பைன் பண்ண போகிறோம். 108 திவ்ய தேச கோயில்களை 108 நட்சத்திர பாதத்தோட கம்பைன் பண்ண போகிறோம். இதை அடிப்படையாக வச்சு நம்ம அழகாக வந்து என்ன பண்ணலான்னா நமக்கான புண்ணிய பலனை நீங்கள் எடுக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஜாதகத்தில் உங்களுக்கு சனி பகவான் எடுத்துக்கோங்க. சனியோட புண்ணிய பலன் என்ன? சனி தான் தொழில்காரகன். அப்போ ஒரு சனி என்ன நட்சத்திர பாதத்தில் இருக்கோ அந்த நட்சத்திர பாதத்துக்கு உண்டான நீங்கள் 108 திவ்ய தேச கோயிலுக்கு போகும்போது தொழில் ரீதியாக நீங்கள் என்ன மாதிரி புண்ணியங்களை அனுபவிக்க வேண்டிய அமைப்பு இருக்கோ அதை அத்தனையும் நீங்கள் முழுமையாக அனுபவிப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சனி வந்து ஒருத்தங்களுக்கு அஸ்வினி 1ஆம் பாதத்தில் இருக்குது அப்படின்னா அதுக்கான திவ்யதேச கோயில் என்னென்னா ஸ்ரீரங்கம். அப்போ இதோடைய பலன் என்னது? திவ்யதேச கோயில் வந்து நம்முடைய புண்ணிய பலனை முழுமையாக கிடைக்க வைக்கும். அப்போ அந்த புண்ணிய பலனில் கூட ஒவ்வொரு விதமான புண்ணிய பலன் இருக்குது. சனி வந்து எந்த மாதிரி புண்ணிய பலனை கொடுக்கும்னா, தொழில் ரீதியாக நீங்கள் என்ன மாதிரியான புண்ணியத்தை அனுபவிக்க போகிறீங்க, ஆயுள் ரீதியாக என்ன மாதிரி புண்ணியத்தை அனுபவிக்க போகிறீங்க, அந்த விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ ஃபார் எக்ஸாம்பிள், சனி வந்து ஒரு ஜாதகத்தில் 108 பாதத்தில் எதில் வேணால் இருக்கலாம். நான் எக்ஸாம்பிள் அஸ்வினி 1ஆம் பாதம்னு சொல்கிறேன். அஸ்வினி 1ஆம் பாதத்தில் யாருக்காவது இருந்தால் நீங்கள் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய முழுமையான புண்ணிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதான் கான்செப்ட். இதே சனிக்கு பதிலாக சுக்கிரன் வந்து ஒருத்தங்களுக்கு அஸ்வினி 1ஆம் பாதத்திலிருந்து அவங்க ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்தால் பொருளாதார ரீதியான புண்ணிய பலன்களை முழுமையாக நீங்கள் அனுபவிப்பீங்க. இதான் அதோடைய கான்செப்ட். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் இந்த விஷயங்களை நம்ம எடுக்கலாம். அப்போ இதுக்கு என்ன தெரியணும்? 108 திவ்ய தேசங்களுக்கும் 108 நட்சத்திர பாதங்களுக்கும் உண்டான கோயில்கள் உங்களுக்கு தெரியணும். இதான் இதில் இருக்கிற சூட்சமம். ஸோ இன்னொரு எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தங்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் இருக்கக்கூடிய புண்ணிய பலன் முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ குரு வந்து எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கான்னு பார்க்குறோம். ஸோ குரு வந்து ஒருத்தங்களுக்கு பூரட்டாதி 3ஆம் பாதத்தில் இருக்குது அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும், எந்த கோயிலுக்கு போகணுன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு போகணும். சரிங்களா? இப்படி நாம் 108 நட்சத்திரங்களுக்கும் 108 நட்சத்திர பாதங்களுக்கும் 108 கோயில்கள் திவ்ய தேசங்களை நம்ம கம்பைன் பண்ணி எடுக்கலாம். இதோடைய பலன் என்ன? திவ்ய தேசங்கள் போகும்போது நீங்கள் என்ன மாதிரியான கர்மா செஞ்சுருக்கீங்களோ அந்த கர்மாக்குள்ளே இருக்கக்கூடிய புண்ணிய பலனை நீங்கள் முழுமையாக அனுபவிக்கலாம். இப்படி நம்ம கம்பைன் பண்ணி எடுக்கணும். அப்போ ஒவ்வொரு கிரகங்களும் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்குது, 108 நட்சத்திர பாதத்தில் ஏதோ ஒரு நட்சத்திர பாதத்தில் இருக்கும், அதை அடிப்படையாக வச்சு நம்ம அழகாக எடுக்க முடியும். ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்னொருத்தங்களுக்கு வந்து இப்போ இந்த கிரகமாக பார்க்குறோம். இன்னொன்று வந்து ஒருத்தங்களுக்கு வந்து இப்போ சம்பள உயர்வு கிடைக்கணும், பதவி உயர்வு கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ பதவி உயர்வு அப்படி வேணும்னா பதவி உயர்வுங்கிறது 9ஆம் பாவத்தை குறிக்கும். சரிங்களா? அப்போ 9ஆம் பாவத்தின் அதிபதி ஒரு கிரகமாக வருவார். 9ஆம் பாவத்தின் அதிபதி ஒரு கிரகமாக வருவார். ஸோ ஒருத்தங்க நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒருத்தங்க துலா லக்னம் எடுத்துக்குவோம். துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கணும்னா 9ஆம் பாவ அதிபதி புதனை எடுக்கணும். அந்த புதன் வந்து எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பார்க்கணும். ஸோ இப்போ புதன் வந்து ஒருத்தங்களுக்கு அவிட்டம் 3ஆம் பாதத்தில் இருக்குது அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்? ஸ்ரீவைகுண்டம், தூத்துக்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீவைகுண்டம் கள்ளபிரான் பெருமாள் கோயிலுக்கு போகணும்.
சரிங்களா? இப்படி 9 கிரகங்களும் எப்படிலாம் ஒரு ஜாதகத்துக்குள்ளே இருக்கோ, அது என்ன மாதிரியான புண்ணிய பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கோ அதை தெரிஞ்சுக்கிட்டு 108 நட்சத்திர பாதங்களுக்கு உண்டான 108 திவ்ய தேச கோயில்களை தெரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும். சரிங்களா? இதை ஆக்டிவேட் பண்ணும்போது உங்களுக்கு அதனுடைய புண்ணிய பலன்களை முழுமையாக நீங்கள் என்ன பண்ணலாம், அனுபவிக்கலாம். இதுக்கு என்ன பண்ணணுன்னா, இந்த கோயில்களுக்கு போகும்போது சில விதிவிலக்குகள் இருக்குது. அதுக்கு வாழ்வியல் பரிகாரமாக சில தான தர்மங்கள் பண்ணணும். அப்போ வாழ்வியல் பரிகாரமாக இந்த 108 நட்சத்திர பாதங்களுக்கு என்ன மாதிரி வாழ்வியல் பரிகாரம் பண்ணிவிட்டு இந்த கோயிலுக்கு போகணுங்கிற சூட்சமும் இருக்குது. அது வகுப்பில் நான் சொல்லிக் கொடுப்பேன். அப்போ 108 திவ்ய தேசங்களும் தெரிஞ்சுக்குவீங்க, அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்குவீங்க, அதுக்கு என்ன மாதிரி 108 வாழ்வியல் பரிகாரம் பண்ணணுங்கிறதும் இதில் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. Okay, right. இப்போ அடுத்தது சிவன் கோயிலுக்கு வாங்க. 108 சிவன் கோயில்கள். இந்த சிவன் என்ன பண்ணுறார் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவரோட தன்மை என்னென்னா, கர்மால புண்ணியமும் இருக்குது, பாவமும் இருக்குது. பாவ புண்ணியத்தோட கூட்டணி தான் நம்ம கர்மான்னு சொல்கிறோம். அப்போ ஒரு மனிதன், ஒரு ஆன்மா ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்து, ஒரு உடல் உயிரை தேர்ந்தெடுத்து கர்மாவை செய்யுது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு கர்மாக்குள்ள புண்ணியம் பாவம் இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்போ அந்த பாவத்துக்கான தண்டனை ஒரு மனிதன் அனுபவிக்கணும். அப்போ அந்த தண்டனையை குறைத்து கொள்வதற்காக, அவங்களோட விதியோட வெளிப்பாட்டை மாற்றுவதற்காக விமோச்சனம் அடையக்கூடிய கோயில் தான் இந்த 108 சிவன் கோயில். அப்போ என்னன்னா, சிவன் கோயில் எல்லாமே நம்ம செஞ்ச பாவத்தை குறைத்து கொள்வதற்கான, அதனுடைய தண்டனையை குறைத்து கொள்வதற்கான கோயில்கள். திவ்யதேச கோயிலெல்லாம் நம்ம புண்ணிய பலனை நமக்கு முழுமையாக கிடைக்கிறதுக்காக போகிறோம். ஆனால் சிவன் கோயிலெல்லாம் தண்டனையை குறைக்கும் கோயில்னு அர்த்தம். அப்போ இந்த கோயிலுக்கு போய் நம்ம விதியின் வெளிப்பாட்டை நம்ம என்ன பண்ணிக்கிறோம், நமக்கு சாதகமாக மாற்றிக்கிறோம். இதுதான் ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ். 108 திவ்ய தேசத்துக்கும் 108 சிவன் கோயில்களுக்கும் இந்த சைவ கோயில்களுக்கும் வைணவ கோயில்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா இதுதான் வித்தியாசம். புண்ணியத்தோட முழுமையான பலன் கிடைக்கணும்னா திவ்ய தேசத்துக்கு போகணும். அதே நம்ம செஞ்ச பாவத்துக்கான தண்டனையை குறைச்சிக்கணும், நம்ம அதனால் கஷ்டப்படக்கூடாது, நமக்கு சாதகமான சூழல் மாறணும், விதியின் வெளிப்பாட்டை மாற்றணும்னா சைவ கோயில்களான 108 சிவன் கோயில்களுக்கு போகணும். இந்த சிவன் கோயில்கள் வந்து மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா கேரளா மாநிலத்தில் தான் இருக்குது.
தமிழ்நாட்டில் ஒரு கோயிலும் கர்நாடகா மாநிலத்துலேயும் ஒரு கோயில் இருக்குது. மற்ற எல்லா கோயில்களுமே கேரளா மாநிலத்தில் தான் இருக்குது. ஸோ அந்த கோயில்களான லிஸ்ட்டெல்லாம் நான் உங்களுக்கு கிளாஸில் சொல்லிக் கொடுப்பேன். 108 கோயில்கள் லிஸ்ட்டும் கொடுப்பேன். அதன் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு போகலாம். இந்த கோயில்களுக்கு எப்போ போகணுங்கிற ஒரு சூட்சமான டைம் இருக்குது. அந்த டைமில் பார்த்து போகணும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ 108 சிவன் கோயில்கள் அப்படின்னு எடுக்கும் பொழுது, இப்போ ஒரு ஜாதகத்தில் நம்ம ஒரு நெகட்டிவான ஒரு கர்மாவை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம், ஒரு பாவம் பண்ணியிருக்கோம், அந்த கிரகத்தால் நமக்கு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு புதன் எடுத்துக்கிறோம். புதன் வந்து அவங்களுக்கு அஸ்வினி 1ஆம் பாதத்தில் இருக்குது. புதனால் பிரச்சனைகளை அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. புதனோட காரகத்துவத்தால் அவங்களுக்கு ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குது. புதன்னா ஒரு குழந்தைக்கு படிப்புன்னு அர்த்தம். படிப்பு ஒழுங்காக வரல. அப்போ ஏன் வரல? அவங்க செஞ்ச பாவத்தால் தண்டனையாக படிப்பு ஒழுங்காக வர மாட்டேங்குது. ஒருத்தங்களுக்கு தோல்வியாதி வந்துக்கிட்டே இருக்குது. அவங்க செஞ்ச பாவத்தால் இந்த புதன் பகவான் தோல்வியாதியை கொடுக்கக்கூடிய ஒரு தண்டனையை கொடுத்துக்கிட்டு இருக்கார். அப்போ அந்த தண்டனையை குறைக்கணும், அதுக்கு அந்த விமோச்சனம் வேணும் அப்படின்னா 108 சிவாலயத்தில் அஸ்வினி 1ஆம் பாதத்தில் புதன் இருக்கும்போது அதுக்கு போக வேண்டிய கோயில் என்னென்னா திருச்சூரில் இருக்கக்கூடிய வடக்குநாதன் கோயில். சரிங்களா? திருச்சூரில் இருக்கக்கூடிய வடக்குநாதன் கோயிலுக்கு போகணும். அங்கே போகும்போது அவங்களுக்கான செஞ்ச பாவத்துக்கான தண்டனை குறைக்கப்படும். இதான் சூட்சமம். பாருங்க, 108 திவ்யதேசத்தையும் 108 சிவாலயத்தையும் ஜோதிடத்தோட கம்பைன் பண்ணி நம்ம இந்த சப்ஜெக்டை எடுக்கிறோம். அப்போ இந்த 108 கோயில்களுக்கு எல்லாரும் போகலாமான்னு கேட்டால் எல்லாரும் போகலாம். பட் உங்கள் ஜாதகப்படி எப்படி போனீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும், அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்கிறது அப்படிங்கிற அமைப்பை மிக அழகாக அதில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கும் போது நீங்கள் அழகாக என்ன பண்ணலாம், உங்களுடைய புண்ணியத்துக்கான முழு பலனாக அனுபவிக்கலாம். நீங்கள் செஞ்ச பாவத்துக்கான தண்டனையை குறைத்து கொள்ளலாம். இதான் இதில் இருக்கிற கான்செப்ட். Okay, right. So அடுத்தது வந்து இதுக்கும் கோயிலுக்கு போகும்போது வாழ்வியல் பரிகாரம் பண்ணிட்டு தான் அந்த கோயிலுக்கு போகணும். அப்போ 108 சிவாலயத்துக்கும் என்ன மாதிரி வாழ்வியல் பரிகாரம் பண்ணணுங்கிறத வகுப்பில் சொல்லிக் கொடுப்பேன், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அடுத்தது 12 ஜோதிர்லிங்கம். இந்த 12 ஜோதிர்லிங்கத்தை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா 12 ராசிகளோட ஒப்பிட போகிறோம்.
12 ராசிகளோடு ஒப்பிட்டு இந்த ஒவ்வொரு ராசியிலையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகங்களை பொறுத்தும் அது என்ன ஆதிபத்தியம் வாங்குது, என்ன பாவங்களை அடிப்படையாக கொண்டு வருதுங்கிறத பொறுத்தும் இந்த ஜோதிர்லிங்கத்தை நம்ம இயக்கலாம். அதன்படியில் பார்க்கும் பொழுது மேஷம் அப்படிங்கிறது காசியை குறிக்கும். காசி விஸ்வநாதர் ஜோதிர்லிங்கத்தில் ரொம்ப முதன்மையானவர், அப்போ காசியை குறிக்கும். அடுத்து சிம்மம் அப்படிங்கிறது வந்து நாசிக் திரகம்பேஸ்வரரை குறிக்கும். சரிங்களா? அப்போ ஜோதிர்லிங்கத்தில் காசி விஸ்வநாதர் ஒருத்தர், நாசிக்கில் இருக்கக்கூடிய திரகம்பேஸ்வரரும் ஒரு ஜோதிர்லிங்கம் தான். காசி மேஷ ராசியை குறிக்கும், நாசிக் திரகம்பேஸ்வரர் சிம்ம ராசியை குறிப்பார். அப்போ இது எப்படி மற்ற ராசிகளையும் மற்ற ஜோதிர்லிங்கத்தோட கம்பைன் பண்ணுறது வகுப்பில் சொல்லிக் கொடுப்பேன். இதை எப்படி எடுத்திருக்குங்கிற ஒரு சூட்சமும் இருக்குது. காசி அப்படிங்கிறது எப்படி மேஷன்னு சொன்னீங்க சார், நாசிக் அப்படிங்கிறத வந்து எதுக்கு எப்படி சிம்மம்னு சொன்னீங்க, அதுக்கு பின்னாடி என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் வகுப்பில் விளக்கம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பரிகாரத்தை நம்ம செய்ய சொல்லுவேன். இதுவும் என்ன பண்ணுதுன்னா, சிவன் கோயிலை பொறுத்த வரைக்கும் எல்லா சிவன் கோயிலுமே வந்து நம்ம செஞ்ச பாவத்துக்கான தண்டனையை குறைத்து கொள்வதற்கான ஸ்தலங்கள் தான் சிவன் கோயில். அப்போ யாரெல்லாம் சிவன் கோயிலுக்கு அதிகமாக போகிறீங்களோ நீங்கள் செஞ்ச பாவத்துக்கான தண்டனை குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். பெருமாள் கோயிலுக்கு போக போக உங்கள் புண்ணியத்துக்கான முழுமையான பலன்களை நீங்கள் உங்கள் லைஃப்பில் பெற்றுக்கொண்டே இருக்கலாம். அதான் இதோடைய சூட்சமம். அப்போ அந்த 12 ஜோதிர்லிங்கமும் 12 ராசியோடு ஒப்பிட்டு நம்ம சொல்ல போகிறோம். அப்போ யாருக்காவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஒரு ஜாதக ரீதியாக எடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், மீன லக்னத்தில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க. ஓகே, அவங்களுக்கு வந்து உத்தியோகம் கிடைக்கணும். அப்போ உத்தியோகம் அப்படிங்கிறது ஆறாம் பாவம். அப்போ ஆறாம் பாவம் மீன லக்னத்துக்கு ஆறாம் பாவம் என்னவா வரும்? சிம்ம ராசியாக வரும். அப்போ அவங்க என்ன பண்ணணும்? நாசிக் போயிட்டு வந்தால் உத்தியோகத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் அவங்கள குறைச்சி அவங்களுக்கு நல்ல ஒரு உத்தியோகத்தை அமையிற மாதிரி பண்ணிடலாம். இப்படி இந்த அமைப்புகளை நம்ம மிக அழகாக என்ன பண்ணலான்னா எடுக்கலாம். ஸோ ஆறாம் பாவத்துக்கு எடுக்கலாம். ஆறாம் அதிபதி எந்த ராசியில் இருக்கோ அந்த ராசிக்கு உண்டான ஜோதிலிங்கத்துக்கும் போக சொல்லலாம். இந்த மாதிரி அமைப்புகளை வந்து நம்ம பரிகாரமாக நம்ம இந்த வகுப்பில் டீட்டெயிலாக படிக்க போகிறோம். ஓகே, அடுத்தது வந்து 108 தாந்திரிக சின்னங்கள். ஸோ பொதுவாகவே வந்து இந்த தாந்திரிக் சிம்பிள்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் நிறைய விஷயம் இருக்குது. அதை நம்ம வந்து எந்த மாதிரியான அமைப்புகளில் படிக்க போகிறோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது 12 ராசிகளின் சின்னங்கள் அதன் வழியாக படிக்க போகிறோம். அதுக்கப்புறம் 27 நட்சத்திரங்களின் சின்னங்கள் அதன் வழியாக அதை நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் 11 கரணங்களின் சின்னங்கள் அதன் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களை அடிப்படையாக வைத்து நாம் தாந்திரிக சின்னங்களை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ 12 ராசி இருக்குது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா 12 ராசியில் மீனத்துக்கான சிம்பிள் அப்படிங்கிறது மீனை குறிக்கும், ஃபிஷ். அப்போ இந்த சிம்பிளை வந்து ஒரு கும்பலக்கணக்காரங்க பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இது ஃபினான்ஷியல் க்ரோத்தை கொடுக்கும். இன்கம் வந்து என்ன ஆகும்னா இன்க்ரீஸ் ஆகும். இதே இந்த ஃபிஷ் சிம்பிளை ஒரு சிம்ம லக்னக்காரங்க பயன்படுத்துகிறாங்கன்னா அவங்களுக்கு இது நெகட்டிவாக செயல்படும். நெகட்டிவ்னா என்ன மாதிரி நெகட்டிவ்? ஆக்சிடெண்ட்டை கொடுக்கும், விபத்தை கொடுக்கும். அப்போ ஒரு சிம்பிள் யாருக்கு நேர்மறையாக இயங்கும், யாருக்கு நெகட்டிவாக இயங்கும்னு இருக்குது. அதை ஃபுல்லாக நம்ம இதில் படிக்க போகிறோம். அப்போ 27 ராசிகளோட சின்னங்களை அடிப்படையாக வைத்து அதை எப்படி இயக்கணும், அதில் ஒருத்தங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு எப்படி இயக்கணும், திருமணமாகிறதுக்கு அந்த சின்னங்களை எப்படி பயன்படுத்தணும், அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இதில் படிக்க போகிறோம். அதே மாதிரி 27 நட்சத்திரங்களுடைய சின்னங்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும். ஒருத்தவங்க வந்து கடக லக்னத்தில் பிறந்திருக்காங்க.
ஒருத்தங்க கடக லக்னம், அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும். ஐந்தாம் அதிபதி வந்து செவ்வாய். ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து அவங்களுக்கு பூராடம் நட்சத்திரத்தில் இருக்குது. அப்போ அவங்களுக்கு என்ன பண்ண சொல்லணும்னா, குரங்கு பொம்மை அவங்க சின்னமாக பயன்படுத்த ஆரம்பித்தா குழந்தை பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் 27 நட்சத்திரங்களுடைய சின்னங்களை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் நான் வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதே மாதிரி 11 கரணங்களுடைய சின்னங்கள் அதை எப்படி பயன்படுத்துறது? ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தங்க பவகரணத்தில் பிறந்திருக்காங்க. அவங்க என்ன பண்ணணும்? அசோக சக்கர ஃபோட்டோவை எப்பயுமே அவங்க பாக்கெட்டில் வச்சுக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு கரணத்துக்கும் ஒரு சின்னங்கள் இருக்குது. எந்த சின்னங்கள் பயன்படுத்தினா அவங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இந்த கிளாஸில் படிக்க போகிறோம். இது இல்லாமல் தாந்திரிகமாக இருக்கக்கூடிய நிறையா சிம்பிள்ஸ் அதையும் நம்ம படிக்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தவங்களுக்கு மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகணும், ஞாபக சக்தி நல்லா வளர்ச்சி அடையணும் அப்படின்னா யானை ஃபோட்டோவை அவங்க சிம்பிளாக பயன்படுத்தணும். ஏன்னா இருக்கிற விலங்குலேயே ஞாபக சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய விலங்கு வந்து யானை. அப்போ யானை ஃபோட்டோவை வச்சா அவங்க ஞாபக சக்தி இன்க்ரீஸ் ஆகும். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம என்ன பண்ணணும்னா சிம்பிள்ஸாக நம்ம படிக்க போகிறோம். அந்த மாதிரி 108 சிம்பிள்ஸ், 12 ராசி, 22 நட்சத்திரங்கள், 11 கரணங்கள், இது எல்லாத்துக்கும் எந்த மாதிரியான சிம்பிள்ஸை நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த கிளாஸில் டோட்டலாக 108 சிம்பிள்ஸ் வந்து இதில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். 108மே பவர்ஃபுல் சிம்பிள்ஸாக இருக்கும். அது எப்படி பயன்படுத்தணும், அது எப்பெல்லாம் பயன்படுத்தணும், என்னென்ன மாதிரியான பர்பஸ்லாம் பயன்படுத்தணும் இதில் பார்க்க போகிறோம். ஸோ அப்போ இந்த கிளாஸ் வந்து ஒரு நாள் வகுப்பாக நடத்த போகிறேன். சரிங்களா? இந்த கிளாஸ் எப்போ நடைபெற போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை 18/5/2025 சண்டே, மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் 10 AM நைட்டு ஈவினிங் 6 PM வரைக்கும் நடக்கும். ஸோ அது 8 o'clock வரைக்கும் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த கிளாஸில் படிக்கக்கூடிய எல்லாருக்கும் என்ன பண்ண போகிறோன்னா, இந்த கிளாஸில் கான்செப்ட் சொல்லி கொடுத்துட்டு இதில் யார் யாரெல்லாம் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணுறீங்களோ அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு சிம்பிள், ஒரே ஒரு சிம்பிள், வாழ்நாள் ஃபுல்லாக அந்த சிம்பிளை நீங்கள் பயன்படுத்தினா வெற்றி அடைஞ்சிக்கிட்டே இருக்கலாம். வாழ்க்கையோட எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு சொல்யூஷன் கொடுக்குற மாதிரியான ஒரு சிம்பிளை உங்கள் ஜாதக ரீதியாக சொல்ல போகிறேன். அந்த சிம்பிளை நீங்கள் பயன்படுத்தினா தொடர்ச்சியாக வெற்றி அடைஞ்சிட்டே இருக்கலாம். ஸோ அதை வந்து எல்லாருடைய ஜாதகத்தையும் போட்டு ப்ராக்டிக்கலாக எடுத்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால் இதுக்கு எவ்வளோ டைம் ஆனாலும் சரி, இந்த கிளாஸ் வந்து 10 AM 6 PM சொல்லியிருக்கேன். ஒரு 200 பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நைட்டு 10 மணி ஆனாலும் அந்த கிளாஸில் எல்லாருக்கும் அவங்க ஜாதகத்தை போட்டு சொல்ல போகிறேன். இந்த வகுப்பை எல்லோரும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஸோ இதற்கான கட்டணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். மாற்றுத்திறனாளிகள், பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்களுக்கு கட்டண சலுகை உண்டு. இந்த மாதிரி ஒரு அற்புதமான வகுப்பு என்னைக்காவது ஒரு தடவை ரேராக நான் போடுவேன், ஒன் டே கிளாஸஸாக. இதுக்கு முன்னாடி ஒன் டே கிளாஸஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடத்தினேன். மறுபடியும் 2025 இந்த மே மாதம் நடத்த போகிறேன். இந்த அருமையான வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. உங்கள் எல்லாரையும் இந்த வகுப்பில் சந்திக்கிறேன். இதில் நிறைய பிடிஎஃப்ஸும் கொடுக்க போகிறேன். இந்த கோயில்கள் லிஸ்ட்டெல்லாம் இதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.